கேரளாவில் Congress கூட்டணி இருபது தொகுதிகளிலும் வெல்லும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள திருச்சூர் வேட்பாளர் முரளீதரன், ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி அரசு அமைந்தால் மக்களின் உரிமைகளை மீட்டெடுக்கப்படும் என்றார். சன் நியூஸிற்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை காணலாம்.
திருச்சூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு முக்கியமான ஒரு த தொகுதியாக கருதப்படுகிறது. இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய Congress கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் நம்ம இடத்துல இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்போம், மொத்தமாக கேரளாவில் Congress வந்து எந்த மாதிரியான வியூகத்தில் அமைச்சு அவங்க பிரச்சார பணிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி கேட்போம். சார், ഇപ്പോൾ നമ്മൾ ഈ Congress പാർട്ടി കേരളത്തിൽ എത്ര സീറ്റാണ് നിൽക്കുന്നത്?
ഞങ്ങൾ ഇരുപത് സീറ്റിൽ ഐക്യ ജനാധിപത്യ മുന്നണി മത്സരിക്കുന്നു. പതിനാറ് സീറ്റ് Congress, രണ്ട് സീറ്റ് മുസ്ലിം ലീഗ്, ഓരോ സീറ്റ് കേരള Congress, അതുപോലെ തന്നെ ആർ എസ് പി. ഈ ഇരുപത് സീറ്റ് ഞങ്ങൾ ജയിക്കും. നല്ല ചിട്ടയായിട്ടുള്ള പ്രവർത്തനം നടക്കുന്നുണ്ട്. അതുകൊണ്ട് ഐക്യ ജനാധിപത്യ മുന്നണിയിൽ ഇരുപത് ഇരുപതും ഞങ്ങൾ നേടിയെടുക്കും.
കേരളത്തിൽ നിങ്ങളിപ്പോൾ പ്രചാരത്തിന് പോണ സമയത്തൊക്കെ എന്തൊക്കെ വാഗ്ദാനങ്ങളാണ് ജനങ്ങൾക്ക് നമ്മൾ കൊടുക്കുന്നത്?
വാഗ്ദാനം കേന്ദ്ര ഗവൺമെൻറ്, കേന്ദ്രത്തിൽ ഇന്ത്യ മുന്നണി ഗവൺമെൻറ് വന്നാൽ ഏറ്റവും അവഗണിക്കപ്പെട്ട വിഭാഗത്തിന് പ്രയോറിറ്റി നൽകും. അതിൽ ഫിഷറീസ് മേഖലയുണ്ട്, കാർഷിക മേഖലയുണ്ട്, അതുപോലെ തന്നെ ഇപ്പോൾ പെട്രോളിനും ഡീസലിനൊക്കെയുള്ള അടിക്കടിയുള്ള വില വർധനവ് കഴിയുന്ന ഒഴിവാക്കുക. കാരണം ക്രൂഡ് ഓയിലിൻ്റെ വില കൂടുന്നതനുസരിച്ച് കൂടുകയും കുറയുമ്പോൾ കുറയുകയും ചെയ്യാറുണ്ട്. ഇപ്പോൾ അങ്ങനെയല്ല, ക്രൂഡ് ഓയിലിൻ്റെ വില കുറഞ്ഞാലും കൂട്ടുകയാണ്. അപ്പോൾ അത് അങ്ങനെയുള്ള ഒരുപാട് വിഷയങ്ങളുണ്ട്. അപ്പോൾ ഇതിനൊക്കെ പരിഹാരം ഉണ്ടാക്കും.
கேரள மாநிலத்தில் இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் இந்த கேரள மாநிலத்தில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி நான்கு வேட்பாளர்கள் களத்தில் போட்டியிடுகிறார்கள். அதே போல் இந்த தேர்தல் நாளானது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை நடைபெற இருக்கிறது. இதன் காரணமாக இன்று மாலையுடன் கடந்த முப்பது நாட்களாக சூறாவளி பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்து வந்த வேட்பாளர்கள் வந்து இன்று மாலையுடன் தங்களுடைய பிரச்சாரத்தை வந்து நிறுத்திக்கொள்ள இருக்கிறார்கள். இந்த பிரச்சாரத்தின் பலனாக தங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒவ்வொரு வேட்பாளர்களுமே வந்து இங்கு காத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.